Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் எடுத்த விலாகு தான் ஒரே வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நவம்பர் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வீடியோக்கள். காலையில் எந்திரிச்சதும் மொதல் வேலையாக குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. வீடெல்லாம் நைட்டே பெருக்கி வச்சுருந்தோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். நான் தான் சட்னி எதுவும் அரைக்கல, லேட்டாக தான் எந்திரிச்சோம். அவன் நேராக தோசை ஊற்றுறேன்னா சரி போய் தோசை ஊற்றிக்க, சித்திக்கிட்ட சட்னி வாங்கிக்கன்னு சொல்லிட்டேன். சரின்னு தோசை ஊற்றிட்டான். திருப்பும் போது தான் கீழே போட்டுருவான் என்னமோன்னு பார்த்தேன், ஆனால் கரெக்டாக திருப்பிட்டான். ஆம்லெட் போடுறேன் அப்படின்னா சரி நான் தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன், நீ வேணா போட்டுக்க அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுடானா மாட்டேன்ட்டான். அடுப்பு சிம்மில் வச்சு இப்படிலாம் பண்ணாத மொகி, கேஸு தான் வேஸ்ட்டாகும், தோசை ஊற்றுறேன் ஆம்லெட் வேணும்னா அந்த வேலையை முதல்லே பார்த்துருக்கணும்னு சொன்னேன். சரிங்கம்மா அப்புறம் அடுத்த வாட்டி கரெக்டாக செஞ்சிடறேன் அப்படின்னா சரின்னு சொன்னேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பவுல் நிறையா பப்பாளி பழம் தான் சாப்பிட்டேன். ஏன்டா சாப்பிட்டேன் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. சூடு சூடு தாங்க முடியல. இனி அந்த பப்பாளி பழத்து மேலே ஆசையே வைக்கக்கூடாதுன்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி தண்ணி அவ்வளோ தண்ணி குடித்தேன். ஹீட்டை கிளப்பி விட்டுருச்சுங்க. பப்பாளி பழம் ஒரு அளவு தான். என்னையாட்டம் ஓவாலம் பிடிச்சி இவ்வளோ பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது ஒரே நேரத்தில். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு தங்கச்சி வீட்டில் போய் எட்டி பார்த்தேன். அவங்க சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொத்தமல்லி சீரகம் சோம்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தா, சின்ன வெங்காயம் ஒழிச்சு வச்சுருந்தா. எனக்கு வேணாம், சனிக்கிழமை என் பசங்களுக்கு மட்டும் கொடுத்துருன்னு சொன்னேன். அவள் செஞ்சு பசங்களை கொடுத்துட்டா. காலையில் சாப்பிட்டு எல்லோரும் டியூஷன் போயிட்டாங்க. அவங்களெல்லாம் டியூஷன் போனதுக்கப்புறம் நான் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போயிட்டு ரெண்டு மணியை போல் வந்தேன். வந்தால் எல்லோரும் நான்வெஜ் சாப்பிட்டு அப்படியே எங்கிட்ட நெளிஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வெறும் ரசம் மில்லட் ரைஸ் வச்சு சாப்பிட்டாச்சு. சனிக்கிழமை அப்படின்றதுனால எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். எனக்கு வேணாம்னா என் பசங்களுக்கு அவள் தான் செஞ்சு போடணும், வேறு வழி இல்லை. சாதாரணமாக இட்லி தோசைக்கு சட்னி அரைக்க நான் தானோ நான் தானே வந்தாலே எனக்கு வேணாம் என் பசங்களுக்கு மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவோம். அவளாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவாள், நானாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் கொடுத்து தானே ஆகணும், இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் கொடுத்துருவோம். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க டியூஷன் போயிட்டாங்க. நானும் என் தங்கச்சியும் பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டோம். நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா வாக்கிங் நட, நானும் மெதுவாகவே நடந்துக்கிறேன், எனக்கு வெயிட்டே குறையலைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு மெது மெதுவாக உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வாக்கிங் போனேன். பார்க்குக்கு ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே அப்படியே பயமாக இருக்குது. ஏன்னா புல்லெல்லாம் நிறையா வந்துருச்சு, இருட்டாயிருது, பாம்பெல்லாம் அலையுது. நானும் என் தங்கச்சியும் ஒரு பாம்பு பார்த்து பயந்துட்டு போதும் வாக்கிங் நடந்தது போதும் வா போகலான்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ராகி இடியாப்பம் செய்யலான்னு ஒரு ஞானோதயம் பிறந்து ஆர்வக்கோளாறுல நிறையா மாவு போட்டு செஞ்சோம். அது பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டோம், அவ்வளோதான், வேறு என்ன சொல்ல முடியும். மிக்சிங்கில் தான் ப்ராப்ளம் பண்ணிட்டோம். எங்கள் குடும்பத்துக்கு செய்யணும்னா ட்ரையலே ஒரு ஒரு குண்டா நிறையா செய்யணும். அது ராகி மாவு ரெண்டு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு போடவும் அது என்னமோ எங்களுக்கு சரியாக வெந்து வரல, நல்லா அது மாதிரி வரல. பிழியும் போது நல்லா தான் பிழிஞ்சுது, வெந்து எடுத்தால் அப்படியே ஒரு மாதிரியாக இருந்தது. தேங்காய் பால் ஊற்றினா அப்புறம் உதிரி உதிரி ஆயிடுச்சு. வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டோம். ஏக்கா மி மிக்சிங்கில் தாக்கா நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தா. சரி போகுது போ, இன்னொரு நாளைக்கு கொஞ்சமாக போட்டு செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறையா நீ செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு மனசை தேத்தியாச்சு. இது இந்த இடியாப்பம் நான் செஞ்சேன், தேங்காய் பால் என் தங்கச்சி செஞ்சாள். இடியாப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லவுமே உங்கள் வீட்டில் செஞ்சிடலாம் வா போகலாம், எங்கள் வீட்டில் நான் தான் நேற்றெல்லாம் செஞ்சு கொடுத்தேன்ல அப்படின்னா. ஆமாடி, இதுக்கு தான் உங்கள் வீட்டில் கடனே வாங்கக்கூடாதுடி அப்படின்னு எங்கள் வீட்டில் கிச்சனை இந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. பாத்திரமெல்லாம் அத்தனை வந்து சேர்ந்துருச்சு. நான் எப்படியும் செஞ்சு தான் ஆகணும். காலையிலையும் மதியானமும் அவள் தான் போட்டாள், வேறு வழி இல்லை. மாட்டேன்னு சொன்னால் கொன்றுவா, இன்னொரு நாளைக்கு சாப்பாடு தரமாட்டாள் அப்படின்ட்டு இடியாப்பம் செஞ்சுட்டு பசங்களுக்கெல்லாம் தேங்காய் பால் ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். வேஸ்ட் ஆகாமல் இடியாப்பம் தேங்காய் பால் குடிச்சிட்டு மறுநாள் காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தஞ்சி தொள்ளாயிரம். தேங்காய் பால் சாப்பிட்டாலும் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாலும் சர்க்கரை சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட்டு செக் பண்ணவே மனசு வராது. ஏன்னா எப்படியும் கெயின் ஆகிருக்கும்னு தான் நினப்பு. ஆனால் எனக்கு எழுபத்தாறுக்குள்ளே போகாமல் எழுபத்தஞ்சுக்குள்ளே இருந்தாலே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏதோ இந்த வெயிட் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக தான் இருந்தது. எழுபத்தஞ்சி தொள்ளாயிரத்தில் இப்படியே தான் இருக்குது. என்றைக்கு தான் நான் எழுபத்தி நாலுக்கு போக போகிறனோ மனக்கனவு தான் கண்டுக்கிட்டு இருக்கேன். வீணாலும் வெயிட்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து வீடு கூட்டிகிட்டு இருந்தா. கூட்டுமான்னு சொல்லவும் அப்புறம் மொத்தமாக கூட்டி அள்ளிகிட்டு இருந்தா. வீடு பெருசாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை வீடை கூட்டி பெருக்கி துடைக்கவே முடியல. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுது வீடு கூட்டுறதுக்கு மட்டும். இது ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு கூட்டணுன்னா அதை விட காண்டாயிருது. எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கவுனி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அது வரைக்குமே கூட்டிகிட்ருக்கா. ரெண்டு தோசை ஊற்றி முடிச்சிட்டேன். அப்போவுமே கூட்டி எடுத்துகிட்டு தான் இருந்தா. நான் இன்றைக்கும் தங்கச்சி வீட்டிலேயே போய் சட்னி வாங்கி சாப்பிட்டாச்சு. வேர்க்கடலை சட்னி அரைச்சிருந்தா புளிப்பாக இருந்தது. சொல்லிட்டு தான் வந்தேன், புளிப்பு எதுக்கு தான் இத்தனையை போட்டு வச்சிட்றேன், நான் உப்பை போட்டு வச்சிட்றேன், நீ புளிப்பை போட்டு வச்சிட்ற அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தேன். அப்போ தான் வீட்டை கூட்டி முடிச்சிருந்தா. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. மதியானம் லஞ்ச் செய்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஃபேண்ட்டை கட் பண்ணி வச்சிடலான்ட்டு அளவெடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது என்றைக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன் அப்படின்றது எனக்கும் தெரியல. உள்ள வேலை செஞ்சுட்டே ஸ்டிச் பண்ண மாட்டேன். இதில் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போகிறேன், அங்கே போய் தைக்கிறேன்ட்டு போகிறனால நேரமே கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கிறப்ப ஸ்டிச் பண்ணிக்கலான்ட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். இது கசகசன்னு போயிடும். திரும்ப அயன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாமல் கசக்கி போடுவேன். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு லஞ்சு செய்ய போயிட்டேன். நானும் என் பொண்ணு என் பையன்தான் சாப்பாட்டுக்கு. அதனால் கொஞ்சமாக சுண்டக்காய் குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டேன். பச்சை பயிறு நைட்டே ஊற வச்சு முளைக்கட்ட வச்சுருந்தேன். நல்லா முளை விட்டு வந்துருச்சு. அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டா வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வச்சாச்சு. இந்த சுண்டக்காய் காரக்குழம்பு செம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் என் பசங்க தான் சாப்பிடவே மாட்டாங்க. காய் கசக்குது எங்களுக்கு வேணாம் அப்படிவாங்க. நல்லது யாருக்கு தெரியுது அப்படின்ட்டு குழம்பு மட்டும் ஊற்றி கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. ஒன்று ரெண்டு காய் இருந்தால் திம்பாங்க, அப்படி இல்லைன்னா தூக்கி கொண்டு போய் போட்டுருவாங்க. எவ்வளோ நல்லது இதெல்லாம். ஊரில் செடியில் அப்படியே அனாமத்தாக கிடக்கும், இங்கே காசு போட்டு வாங்குறதா இருக்குது. இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சமையலை முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபேண்ட்டுக்கு நாடா மட்டும் ஸ்டிச் பண்ணலான்னு ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணி இந்த கொஞ்சம் லேக்டன் லேக்டனா லேட்கனா அது ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. தைக்கிறோம், ஆனால் அது சரியாக பேர் தெரிய மாட்டேங்குது. தைச்சி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. சண்டே அப்படின்றதுனால சிலம்ப கிளாஸ் இருந்தது. சிலம்ப கிளாஸ் போயிட்டு பசங்களை அங்கே கொண்டு போய் சிலம்பம் சுற்ற விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போனோம். ஒரு மூவாயிரம் ஸ்டெப் நடந்திருப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அவ்வளோதான். வாக்கிங் முடிச்சுட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து முன்னாடி இங்கே தான் வாக்கிங் நடப்போம். ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நடப்போம். இப்போல்லாம் ஒரு அரை மணி நேரம் நடக்கிறதுக்கே ரொம்ப கச்சட்டமாக இருக்குது. நைட்டு வந்ததுக்கப்புறம் மசாலா பூரியாக இது என்ன பூரி பேல் பூரியோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பேசாமல் இதை மட்டும் சாப்பிட்டு அப்படியே விட்டுருக்கலாம். எக்ஸ்ட்ரா வேறு சாப்பிட்டு அப்படியே மிதக்கமாக இருந்தது. ஏன்டா இப்படி சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு யோசனை தோணும் பாருங்கள், அத்தோடு நிறுத்திக்கணும். செகண்ட் ஆப்ஷனுக்கு போகவே கூடாது. ஆறு மணிக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆறு மணிக்கு நாங்கள் சாப்பிட்டோம். ஆறு மணியை போல் டின்னர் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் எட்டு மணியை போல் உப்புமா கொஞ்சம் கிளறி சாப்பிட்டேன். அன்னைக்கு தூ சுத்தமாக தூக்கமும் வராத அளவுக்கு ஆகிப்போச்சு. அளவாக சாப்பிட்டு அளவாக இருந்துக்கணும். எக்ஸ்ட்ரா சாப்பிட்டதுனால வெயிட்டு அடுத்த நாளைக்கு ஏறி தான் இருக்கும். செக் பண்ணாமையே இருக்கிறது பெஸ்ட்டு. ஆனாலும் ஆர்வக்கோளாறுல செக் பண்ணி தான் பார்ப்பேன். இப்படி தான் சண்டேவும் சாட்டர்டேவும் போச்சு. நைட் டின்னருக்கு கோதுமை ரவை உப்புமா, அதுக்கப்புறம் அந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு சிறப்பாக டின்னரை முடித்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மில்லட்டு, காய்கறி, இந்த கோதுமை ரவை இதை சுற்றியே தான் டயட் இருக்குது. இப்படி தான் என்னால் டயட் இருக்க முடியும். நான் இருக்கிறத மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். உங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லலை. பாய்.